ஜூலை பனிரெண்டில் நடைபெறும் குரூப் போர் தேர்வில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள் Sura's T N P S C Group Four Guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் சுரா புக்ஸ் டாட் காம்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
காஷ்மீர் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய ராணுவம் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் என்கிற பெயரில் பாகிஸ்தானில் ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. நள்ளிரவில் நடந்த இந்த சம்பவம் இரு நாடுகளுக்கிடையில் பதற்றத்தை அதிகப்படுத்தியுள்ளது. இந்தியாவின் தாக்குதலுக்கு பாகிஸ்தான் பதில் தாக்குதல் நடத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. காஷ்மீர் எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் பீரங்கி மூலம் பொதுமக்கள் இருக்கும் இடங்களில் தாக்குதல் நடத்தியது. தொடர்ந்து ஜம்மு காஷ்மீரின் அக்னூர் பகுதியில் பாகிஸ்தானின் ஜே எஃப் செவன்டீன் போர் விமானம் பறந்த நிலையில் இந்திய ராணுவத்தால் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அக்னூர் பகுதியில் உள்ள சுங்கலுக்கு அருகில் உள்ள ராஜாசக் என்ற கிராமத்தில் பாகிஸ்தானின் ஜே எஃப் செவன்டீன் போர் விமானம் விபத்துக்குள்ளானதாக கூறப்படும் புகைப்படங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றாம் ஆண்டுக்கு பிறகு முதல் முறையாக ஒரே நேரத்தில் விமானப்படை, கடற்படை, தரைப்படை ஆகியவை ராணுவ நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. இந்த நிலையில் இந்தியாவின் தாக்குதலுக்கு நாங்களும் பதில் தாக்குதல் நடத்தினோம், மூன்று இந்திய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தினோம் என பாகிஸ்தான் கூறியது. இதனை மறுத்துள்ள இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூரில் ஈடுபட்ட ஜெட் விமானங்கள் அனைத்தும் பத்திரமாக திரும்பி வந்துவிட்டது என அறிவித்துள்ளது. பதற்றமான சூழல் நிலவி வரும் வேளையில் ராஜஸ்தானில் இந்திய விமானப்படை போர் ஒத்திகையில் ஈடுபட்டுள்ளது. காஷ்மீர் எல்லையில் சகோய் ரக போர் விமானங்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளன. காஷ்மீர் எல்லையில் சுகோய் ரக போர் விமானங்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளன.